ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நீங்கள் சைஸில் அரிஞ்சு வச்சுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் கருணை மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு, புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. புளித்தண்ணி ஏன் சேர்க்கணுன்னா நமிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு வாணலில் கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு, இப்போ உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காயையும் எல்லாத்தையும் தண்ணியோடவே கொட்டுங்க. தண்ணியோடு ஏன் கொட்டணும்னா அந்த நம்ம ஊற வச்சிருந்தாலும் அதில் தண்ணி இல்லாமல் நம்ம அப்படியே வெறும் காயை மட்டும் பயன்படுத்துகிறோம்னா இன்னும் கொஞ்சம் சில சில நமிக்கிற இதெல்லாம் காயங்கள்லாம் ஊறாமல் இருக்கும். அதனால தான் தண்ணியும் போட்டு நம்ம குக் பண்ணும்போது இங்கே இருக்கிற அந்த குட்டி குட்டி நமிக்கிறதெல்லாம் வந்து போயிடும். நம்ம சில நேரங்களில் காய்களை மொத்தமாக அரிஞ்சிருந்துருப்போம். அதனால் அந்த க மொத்தமான காயையும் இந்த மாதிரி நம்ம புளி தண்ணியோட வேக வச்சு சரி பண்ணும்போது நம்ம அது எல்லாமே சரியாயிடும். நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லிட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. அது லிட்டு அஞ்சு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் லிட்டை எடுத்துட்டு பாருங்கள், காய் ஓரளவுக்கு வெந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் லிட்டு தேவையில்லை. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சு குக் பண்ணுங்கள். நல்லா அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா காய் வந்து சூப்பராக வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நீங்கள் டீப் ஃப்ரையோ இல்லை வந்து தோசை தவாலையோ நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது இந்த மாதிரி கிழங்கு ஐட்டம்ஸ் அத்தனையும் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது பசங்களுக்கு அது ஹெல்த்து இல்லை தான். ஸோ அதனால இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.